அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். சகோதரர்களே, சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தி இப்போது வெளியாகியுள்ளது. மஸ்ஜித் அன்னபவியில் ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் வருகை நடந்துள்ளதாக இந்த செய்தி கூறுகிறது. அதாவது சவுதி அரேபியாவின் மதீனா நகரத்தில் ஹஸ்ரத் இமாம் மஹ்தி தோன்றியதாகவும் அவரை பார்க்க ஏராளமான மக்கள் கூடியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் இமாம் மஹ்தியை பார்க்க சவுதி மன்னர் முகம்மது பின் சல்மான் தானே மதீனாவுக்கு வந்ததாகவும் செய்திகள் உள்ளன. இன்றைய வீடியோவில் இந்த வைரல் செய்தியின் முழு உண்மையை நாங்கள் உங்களுக்கு விளக்குவோம். மஸ்ஜித் அன்னபவியில் ஹஸ்ரத் இமாம் மஹ்தி உண்மையில் தோன்றினாரா? அவரின் வருகை உலகில் உண்மையில் நடந்ததா? இதனுடன் ஹஸ்ரத் இமாம் மஹ்தியை பற்றியும் கியாமத்தின் நாளை பற்றியும் ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்திருக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களையும் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். எனவே இந்த வீடியோ மிகவும் சிறப்பானது. இறுதி வரை இதை பாருங்கள். சகோதரர்களே, குர்ஆனிலும் ஹதீஸிலும் கியாமத்தின் நாளின் வருகை பற்றி பல அடையாளங்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த அடையாளங்களில் ஒரு முக்கிய அடையாளம் ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் இந்த உலகத்திற்கு வருகை. இந்த காரணத்தால் உலகின் இறுதிக்காலம் அணுகும்போது உலகில் அநீதியும் வன்முறையும் அதன் எல்லையை தாண்டும் போது ஹஸ்ரத் இமாம் மஹ்தி இந்த உலகில் தோன்றுவார் என்று எல்லா முஸ்லிம்களும் நம்புகின்றனர். அவர் உலகில் உள்ள எல்லா அநீதிகளையும் வன்முறைகளையும் அழித்து விடுவார் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும் அமைதியும் சுகமும் அளிக்கும் ஒரு முஸ்லிம் ஆட்சியை நிறுவுவார். ஹஸ்ரத் இமாம் மஹ்தி யார்? இப்போது கேள்வி எழுகிறது, ஹஸ்ரத் இமாம் மஹ்தி யார்? அவர்கள் எங்கு பிறப்பார்கள்? இந்த விஷயத்தில் ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் வருகை சவுதி அரேபியாவின் மதீனா நகரத்தில் நடக்கும் என்று கூறப்படுகிறது. அவரின் பெயர் முகமது அல்லது அகமது ஆக இருக்கும். அவரின் தந்தையின் பெயர் அப்துல்லா, தாயின் பெயர் ஆமினா ஆக இருக்கும். ஹதீஸிலிருந்து நமக்கு தெரியும், ஹஸ்ரத் இமாம் மஹ்தி இஸ்லாமின் நான்காவது கலீஃபாவான ஹஸ்ரத் அலியின் மற்றும் ஹஸ்ரத் பிபி ஃபாத்திமாவின் வம்சாவளியில் பிறப்பார். அவரின் நெற்றி பிரகாசமாக இருக்கும், மூக்கு நீளமானதும் அழகானதும் ஆக இருக்கும். பற்களுக்கு இடையே சிறிய இடைவெளி இருக்கும். அவரின் தாடி தடிமனானதும் மிக நீளமோ குறுகியதோ அல்லாததாக இருக்கும். அவரின் கண்கள் பிரகாசமானதும் ஒளிரும் தன்மையுடையதும் ஆக இருக்கும். அவரின் தோள்களுக்கு இடையே நபியின் முத்திரைக்கு ஒத்த ஒரு சிறப்பு அடையாளம் இருக்கும். சிறிது காலத்திற்கு பிறகு ஹஸ்ரத் இமாம் மஹ்தி மதீனாவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு, அதாவது பாலஸ்தீனுக்கு பயணம் செய்வார். அங்கு அவர் தனது உண்மையான அடையாளத்தை மக்களிடம் வெளிப்படுத்துவார்.
நான் நீங்கள் நூற்றாண்டுகளாக காத்திருக்கும் இமாம் மஹ்தி என்று அவர் அறிவிப்பார். போது முஸ்லிம்களின் முகங்கள் மகிழ்ச்சியால் நிரம்பும். அப்போது ஹஸ்ரத் இமாம் மஹ்திக்கு சுமார் நாற்பது வயது இருக்கும். அவர்தான் இமாம் மஹ்தி என்று அறிவிப்பது இஸ்லாமின் மிகவும் புனிதமான இடமான காபாவுக்கு அருகிலிருந்து இருக்கும். அப்போது அவர் வெள்ளை ஆடை அணிந்திருப்பார். நபியின் ஒரு சட்டை, அவரின் கொடி, ஒருவாள் ஆகியவை அவருடன் இருக்கும். அவ்வாறு ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் ஆட்சி சுமார் எழுநூறு ஆண்டுகள் இந்த உலகில் தொடரும். ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் வருகைக்கு முன்பு அவிசுவாசிகள் முஸ்லிம்களிடம் திறந்த அநீதி செய்வார்கள். உலகமெங்கும் முஸ்லிம்கள் மீது கொடுமைகள் நடக்கும் இப்போது நடப்பது போல. ஆனால் இமாம் மஹ்தி இந்த உலகில் தோன்றும் போது பாவங்களிலும் அநீதியிலும் சிக்கியவர்களை அவர் காப்பாற்றுவார். நீதியும் நியாயமும் நிறுவுவார். இப்போது து சவுதி அரேபியாவிலிருந்து வெளியாகும் ஒரு செய்தி கூறுவது ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் வருகை ஏற்கனவே நடந்துவிட்டதாகவும் சவுதி மன்னர் முஹம்மது பின் சல்மான் தானே அவரை பார்க்க வந்ததாகவும். இந்த வைரல் செய்தியின் முழு உண்மை என்ன, நாம் ஆராய்வோம். சகோதரர்களே, உங்களுக்கு காட்டப்படும் இந்த வீடியோ மஸ்ஜித் அன்னபவியிலிருந்து என்று உரிமை கோரப்படுகிறது. இந்த வீடியோவில் ஒரு நபர் திடீரென எழுந்து நான் ஹஸ்ரத் இமாம் மஹ்தி, நான் அல்லாஹுவின் தூதர் என்று கூறினார். அவரிடம் பெயர் கேட்டபோது அவர் தனது பெயர் முஹம்மது என்றும் தந்தையின் பெயர் அப்துல்லா என்றும் கூறினார். இதை கேட்டு அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் மக்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கத் தொடங்கினர். இந்த நேரத்தில் அவரைச் சுற்றி ஒரு கூட்டம் கூடியது. சிலர் அவரின் வீடியோவை பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றினர். அது விரைவில் வைரலானது. இவ்வாறு இந்த செய்தி சவுதி அரேபியாவில் வேகமாக பரவியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு சவுதி மன்னர் முகமது பின் சல்மான் மஸ்ஜித் அன்னபவியில் வந்து இந்த நபரை பார்த்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சவுதி போலீஸை அழைத்து அந்த நபரை அவர்களிடம் ஒப்படைத்தார். போலீஸ் அவரை கைது செய்து கொண்டு போய் அவருக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர்ந்தது. இந்த சம்பவம் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. ஆனால் இப்போது சவுதி நீதிமன்றம் இந்த நபரை பற்றி ஒரு அதிர்ச்சியூட்டும் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த நபர் ஹஸ்ரத் இமாம் மஹ்தி என்று உரிமை கோரியபோது சவுதி போலீஸ் அவரை கைது செய்து காவலில் வைத்தது. மதீனாவில் நுழைந்து நபித்துவம் உரிமை கோரியதற்காக முஸ்லிம்களின் உணர்வுகளை புண்படுத்திய குற்றத்திற்காக அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. சுமார் இரண்டு ஆண்டுகளாக அவருக்கு எதிராக வழக்கு நடந்தது. இப்போது சவுதி நீதிமன்றம் அவரின் தலை துண்டிக்கும் தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஹஸ்ரத் இமாம் மஹ்தியை பற்றி ஹதீஸிலிருந்து தெளிவாகிறது, கியாமத்தின் நாள் இந்த உலகில் வராது ஹஸ்ரத் இமாம் மஹ்தி தோன்றாமல். நபி கூறினார், அல்லாஹு கியாமத்தின் நாள் வருவதற்கு முன்பு ஹஸ்ரத் இமாம் மஹ்தியை இந்த உலகத்திற்கு அனுப்ப மாட்டார்.
அதாவது கியாமத்தின் நாளுக்கு சற்று முன்புதான் இமாம் மஹ்தி தோன்றுவார். ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் மிகச் சிறப்பு, அவர் ஒரு நபியாக வரமாட்டார், மாறாக நபியின் பின்பற்றியாக வருவார். அவர் இந்த உலகில் தோன்றும்போதுதான் இமாம் மஹ்தி என்று சுயமாக அறிவிக்க மாட்டார். மாறாக உலகமெங்கிலும் உள்ள அறிஞர்கள் அவரை அடையாளம் கண்டு அவரின் கைகளில் விசுவாசத்தின் உறுதிமொழி எடுப்பார்கள். இனி மற்ற அடையாளங்களை பார்ப்போம். ஹஸ்ரத் இமாம் மஹ்தியின் வருகைக்கு பிறகு சிரியாவிலிருந்து அவருக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதல் நடக்கும். ஆனால் அல்லாஹு அந்த இராணுவத்தை பூமியில் தாழ்த்துவார். அதே நேரம் குராசானிலிருந்து ஒரு இராணுவம் எழுந்து இமாம் மஹ்திக்காக போராடி அவருக்கு உதவி செய்யும். இந்த எல்லா அடையாளங்களும் ஹதீஸிலிருந்து நிரூபிக்கப்பட்டவை. இதற்கு மேலுங்களுக்கு கேட்கும் மற்ற விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். காரணமின்று சமூக ஊடகங்களின் யுகம். புகழ் பெற வேண்டும் என்று மக்கள் எதையும் சொல்வார்கள், எந்த வகையான வீடியோக்களையும் உருவாக்கி பதிவேற்றுவார்கள். சிலர் நபி என்று உரிமை கோருகின்றனர், சிலர் இமாம் மஹ்தி என்று கூறுகின்றனர். ஆனால் இத்தகைய விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். நமது அன்பான நபி கியாமத்தின் அடையாளங்களைப் பற்றி தெளிவாக கூறியுள்ளார். இந்த அடையாளங்கள் என்னென்ன, எந்த ஹதீஸ்களில் நிரூபிக்கப்பட்டவை என்று புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இந்த சோதனைகளின் காலகட்டத்தில் யாராவது நான் இமாம் மஹ்தி அல்லது நான் ஒரு நபி என்று கூறினால் அவரை ஒருபோதும் நம்பாதீர்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், ஹஸ்ரத் முஹம்மது நபி அல்லாஹுவின் இறுதி நபி. அவருக்கு பிறகு வேறு எந்த நபியும் இந்த உலகில் வரமாட்டார். அல்லாஹு நபித்துவத்தின் கதவை மூடிவிட்டார். இனி யாராவது வந்தால் அவர் ஹஸ்ரத் முகமது நபியின் பின்பற்றியாக மட்டுமே வருவார். இதுவரை இத்தகைய சிலர் மட்டுமே முன்னால் வந்துள்ளனர். ஆனால் வரும் நாட்களில் அவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். எனவே உங்கள் வார்த்தைகளில் விழிப்புணர்வு கடைபிடியுங்கள். யாருடைய வார்த்தைகளையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். நாம் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். எல்லா சோதனைகளிலிருந்தும் அநீதிகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றட்டும். நல்ல செயல்களைச் செய்யும் திறனை அளிக்கட்டும். ஆமீன். ஹஸ்ரத் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நிவேதனம் செய்தார். அல்லாஹுவின் தூதன் முத்துநபி கூறினார், கியாமத்தின் நாள் மிகவும் தீய மனிதர்களின் மீது நிறுவப்படும். பூமியில் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லும் ஒருவர் இருக்கும் வரை கியாமத் வராது. சகோதரர்களே, இன்றைய காலத்தின் நிலை யாருக்கும் மறைக்கப்பட்டதல்ல. நாம் எப்படி வாழ்கிறோம் என்று நமக்கே தெரியும். ஒரு அல்லாஹுவிலும் ஒரு நபியிலும் ஒரு குரானிலும் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நாம் மதத்தின் படிப்புகளிலிருந்து மிகவும் தொலைவில் உள்ளோம். கியாமத்தின் நாள் வரும்போது பூமி நடுங்கும், வானம் இளகும், மலைகள் சிதறும், கடல்களிலும் ஆறுகளிலும் தீ எரியும், உயிரினங்கள் இறக்கும், வானங்கள் பிளக்கும், நட்சத்திரங்கள் விழும், மலைகள் தூளாகும், கடல்கள் கொதிக்கும், பூமி சுருங்கும், பூமி அதன் உள்ளே உள்ளவற்றை வெளியே தள்ளும்.
அப்போது மனிதன் கேட்பான், இதற்கு என்ன நடந்தது? மலைகள் பஞ்சு போல பறக்கும். அல்லாஹுவின் கட்டளைப்படி முழு பிரபஞ்சமும் இறப்புக்கு உட்படும். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் இரவும் பகலும் எல்லாம் தொடர்ந்து செயல்படும். குழந்தைகள் படுக்கைகளிலிருந்து எழுந்திருப்பார்கள். அம்மாக்கள் அடுப்புகளை சூடாக்குவார்கள். மக்கள் தங்கள் வேலைகளிலும் தினசரி வாழ்க்கையிலும் மூழ்கியிருப்பார்கள். விவசாயிகள் வயல்களில் உழுது கொண்டிருப்பார்கள். திடீரென ஒரு சத்தம் எழும், ஒரு பேரழிவு நடக்கும். எல்லோரும் தங்கள் வேலையில் மூழ்கியிருக்கையில் ஒரு வெடிப்பு நடக்கும். மக்களின் கைகளிலிருந்து பொருட்கள் விழும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அடையாளம் காணக்கூட மறுப்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஓடிப்போவான். பூமி பிளக்கும். பறவைகளும் விலங்குகளும் பயந்து நடுங்கும். மறைந்திருந்த ஜின்கள் கூட தெரியவரும். இறப்பின் இரக்கமற்ற கை எல்லோரையும் நிரந்தர தூக்கத்திற்கு ஆழ்த்தும். யாரோ இங்கு விழுவார், யாரோ அங்கு விழுவார். மலைகள் தூளாகும். ஒரு கட்டளையால் முழு மனித இனமும் அழியும். யாரும் அழுது கொள்ள மிச்சமிருக்காது, யாரும் அடக்கம் செய்ய மிச்சமிருக்காது. மக்கள் பூமியின் விரிசல்களில் மறைந்து விடுவார்கள். முதல் வானம் இறப்பின் வெடிப்போடு பறந்து போகும். முழு பிரபஞ்சமும் அழிந்த பிறகு அல்லாஹு கேட்பார், யார் மிச்சமிருக்கிறார்? நடுங்கும் கால்களோடும் நாக்கு குழையும் நிலையில் இறப்பின் தூதர் பதில் சொல்வார், உனது மேல் நீ மட்டுமே மிச்சமிருக்கிறாய், கீழே இந்த உனது அடிமை இருக்கிறான். அப்போது அல்லாஹு கூறுவார், ஓ இறப்பின் தூதரே, உனக்கும் இறக்க வேண்டும், உனக்கும் இறப்பை சுவைக்க வேண்டும். அதற்குப் பிறகு ஒரு கூக்குரலோடு இறப்பின் தூதரும் இறப்பார். இதுதான் உலகின் இறுதி மறுபிறப்பு. பின்னர் முழு பிரபஞ்சத்திற்கும் இறப்பு அளித்த பிறகு அல்லாஹு கூறுவார், எனக்கு எதிராக யார் இருக்கிறார்? ஒரு பங்காளியை கொண்டு வா. பின்னர் மீண்டும் மீண்டும் பூமியும் வானமும் நடுங்க செய்து அல்லாஹு அறிவிப்பார், நான் ராஜா. ராஜாக்கள் எங்கே? அநீதிக்காரர்கள் எங்கே? அகங்காரத்தோடு நடந்தவர்கள் எங்கே? செல்வமும் வலிமையும் கொண்டு பெருமைப்பட்டவர்கள் எங்கே? இன்று யாருடைய ராஜ்யம்? எனது அடிமைகளே, உங்களிடம் எதுவும் இல்லை. நான் உங்களை சிருஷ்டித்தேன், நான் உங்களை முடித்தேன், நான் மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பேன். இனி ஒருவர் சொர்க்கத்திற்கு போவார், ஒருவர் நரகத்தின் தீயில் எரிவார். நரகத்திற்கு போகும்வர்கள் இறக்க மாட்டார்கள், சொர்க்கத்திற்கு போகும்வர்களும் இறக்க மாட்டார்கள். அந்த நேரத்திற்காக காத்திருங்கள். பின்னர் ஒரு சத்தம் எழும், எல்லோரும் பூமியிலிருந்து வெளியே வருவார்கள். எல்லோரும் ஹாஷரின் சமதளத்திற்கு இழுத்து செல்லப்படுவார்கள். அங்கு மூன்று வகையான மக்கள் இருப்பார்கள். வாகனங்களில் பயணம் செய்பவர்கள், கால்நடையாக நடப்பவர்கள், தலை கீழாக நடப்பவர்கள். கல்லறைகள் பிளக்கும். சிலர் கருப்பு இரவு போன்ற முகத்தோடு கல்லறைகளிலிருந்து வெளியே வருவார்கள். சிலர் புதிய அழகான பிரகாசமான புன்னகைக்கும் முகத்தோடு வெளியே வருவார்கள். அல்லாஹு சிலருக்கு அவர்களின் செயல் புத்தகத்தை வலது கையில் அளிப்பார். வலது கையில் செயல் புத்தகம் பெறுபவர் நான் வென்றேன் என்று கூறுவார். இடது கையில் பெறுபவர் கூறுவார், ஐயோ நான் அழிந்தேன்.
எனது செயல் புத்தகம் ஏன் இடது கையில் கொடுக்கப்பட்டது? வலது கையில் கொடுக்காதது ஏன்? ஓ இறப்பே, என்னை எடுத்துக்கொண்டு போ. ஆனால் அப்போதே இறப்பு இறந்துவிட்டிருக்கும். வலது கையில் செயல் புத்தகம் பெறுபவர்கள் உரக்க அறிவிப்பார்கள், பாருங்கள், நான் வென்றேன். எனக்கு சொர்க்கத்தின் சான்றிதழ் கிடைத்தது. மக்கள் கேட்பார்கள், உனது வெற்றி எப்படி? அவர் கூறுவார், எனது அல்லாஹூ என்னிடம் கணக்கு கேட்பார் என்று எனக்கு உறுதியிருந்தது. நான் இந்த நாளுக்காக உலகில் வாழும்போது தயாராக இருந்தேன். அப்போது அல்லாஹு கூறுவார், உனக்கு அழகான வாழ்க்கை, உனது வெற்றிக்கு வாழ்த்துக்கள். சகோதரர்களே, அல்லாஹு கியாமத்தின் தேதியை பற்றிய அறிவை யாருக்கும் அளிக்கவில்லை. கியாமத் திடீரென வரும் என்று குரானில் கூறப்பட்டுள்ளதுவானால் அதன் நிர்ணய தேதி வெளிப்படுத்தப்படவில்லை. ஒருமுறை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதனின் உருவத்தில் வந்து மக்களின் முன்பு அமர்ந்து நபியிடம் கேட்டார், கியாமத் எப்போது வரும்? இந்த கேள்விக்கு நபி பதில் கூறினார், கேட்பவனை விட அதிகம் அறிந்தவன் அல்ல கேள்வி கேட்கப்படுபவன். இந்த விஷயத்தில் உன்னிடமும் நானும் சமமானவர்கள். எனக்கு அதன் நேரம் தெரியாது, உனக்கும் தெரியாது. பிரியமான சகோதரர்களே, கியாமத்தின் பயங்கரமான காட்சிகளில் அல்லாஹுவின் கருணை பார்வை நம் எல்லோரின் மீதும் இருக்கட்டும். நமது அன்பான நபியான ஹஸ்ரத் முகமது நபியின் முகத்தை பார்த்து நம் எல்லோருக்கும் ஒரு நல்ல முடிவை அளிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.